நான் எந்த வண்டியில் போகலாம்? இந்தா அந்த அந்த வென்யூ மட்டும் அப்படியே பின்னாடி இடம் அண்ணன் அப்படியே அப்படியே பேக்கில் ஏற்றுக்கலாம், அந்த கிரெட்டா ஏற்றுக்கலாம். என்னவா? ஆ போ நிறுத்திக்கோ. காய்ஸ், நம்மளோட கிரெட்டா ரெடியாக இருக்குது, அப்படியே கிளம்ப வேண்டியது தான். காய்ஸ், பெட்ரோல் பங்க் வந்துருக்குறோம், அப்படியே பெட்ரோல் போட்டுன்னு கிளம்ப வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா, ஜூலை அஞ்சாம் தேதி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து மர்டர் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட வீட்டுக்கு தான் வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம தனியாக போகலை, சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து வந்துட்டு இருக்காரு. சென்ட்ரல் சென்ட்ரல் மினிஸ்டர் யாருன்னா ramdas athawale எஸ்பியோட அலைன்ஸில் சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்காங்க, ramdas athawaleன்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அண்ணனோட ஒய்ஃபை பார்த்து ஆறுதல் சொல்கிறதுக்காக மினிஸ்டர் வந்துட்டு இருக்காரு. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னா பூந்தமல்லி கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம ஏர்போர்ட் போயிட்டு மினிஸ்டர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட வீட்டுக்கு போயிட்டு நம்ம இன்னைக்கு இன்னைக்கு இதோட இன்னையோட பிளான் வந்து இதுதான். மினிஸ்டர் வந்து கரெக்டாக லெவன் தேர்ட்டிக்கு வந்து சென்னை ஏர்போர்ட் ரீச் ஆகிடுவாருன்னு சொன்னாங்க. நம்மளுக்கு இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயே டுவெல் பூந்தமல்லி டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு மினிஸ்டர் மினிஸ்டர் கூட அப்படியே வந்து பெரம்பூர் வந்து அண்ணனோட வீட்டுக்கு வரணும். ஓகே கைஸ், வாங்க போகலாம். இனி என்ன நடக்குதுன்றதை அப்படியே பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கரெக்டாக ஜூன் ஃபிஃப்த்து வந்து அண்ணன் வந்து என்னோட சிஸ்டர் மேரேஜுக்கு வந்திருந்தாங்க. வந்து எங்களோட சாப்பிட்டாங்க, எங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போனாங்க. நீங்கள் அப்படியே நெக்ஸ்ட் மந்த் ஜூலை பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இறந்துட்டாங்க. அது வந்து ரொம்பவே எங்கள் ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ரொம்ப பாதிப்பாக இருந்தது. எங்கள் கூட இருந்த ஒருத்தவங்க எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் போய்ட்டு அதே டேட்டில் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து ஒரு மாதத்தில் வந்து அவர் எங்கள் கூட இல்லை.
கைஸ், என்னாச்சுன்னா மினிஸ்டர் வந்து ஏர்போர்ட்டில் வந்து ரீச் ஆகிட்டாருங்களா. அதனால வந்து நம்ம வந்து அங்கே போனால் லேட் ஆகிடும் கண்டிப்பாக.
அந்த வேலை பிக்கப் பண்ண போகிறோம்.
அதனால நாங்கள் என்ன பண்ணோம், எங்களை வந்து வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வீட்டுக்கு வர சொன்னதுனால இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ கரெக்டாக எங்கே இருக்குன்னா வானகத்தில் இருக்கோம். நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் காட்டுது. ஐநா வரும் அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போக. நான் அங்கே போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இங்கே செம்ம டிராஃபிக்காக இருக்குங்க பாருங்கள். அவங்க ஏர்போர்ட்லேருந்து அவங்க அயனாவரம் வர எப்படி டூ ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த வேலை போயிட்டு ஏதாவது டீ ஏதாவது சாப்பிட்டு அப்படியே அயனாவரம் அண்ணனோட வீட்டுக்கு போயிடலாம். காய்ஸ், இப்போ நம்ம மதுரை வாயில் கருப்பட்டி வந்துருக்கிறோம். டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். காஃபி ரெண்டு கொடுங்க. காய்ஸ், நம்மளோட கிரெட்டா அங்கே இருக்குது.
கேஸ் கருப்பட்டியில் வந்து காஃபி சாப்பிட்டு வந்தோம். வர வர கருப்பட்டி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. சூடு இல்லை, டேஸ்ட் இல்லை. இது பிஸ்னஸ் ரொம்ப பெருசாக டெவலப் பண்ணிட்டாங்க. ஆனால் அதோட குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி ரொம்ப மட்டமாக இருக்குது. டீ இப்போ தான் காஃபி சாப்பிட்டு வந்தோம், சாப்பிட்ட மாதிரியே தெரில. அதோட டேஸ்ட் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக இருக்குது இப்போ ரொம்ப.
எப்படிடா நம்மளது இப்படி காட்டுதா?
ஸ்ட்ரெயிட் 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 போலீஸாக இருக்கிறாங்க. வழி நடத்தும் அதிசயம் நடத்திடுமே. அண்ணா நகர் ஒரு நாள் நைட்டு சாப்பிட்றதுக்கு வரணும்ண்ணா, பதினோரு மணிக்கு.
அதுதான்பா பதினொரு மணிக்கு வரணும். அதான் அந்த டைம் தான் போடுறானுங்க. அது அந்த ஹோட்டல் எங்கே தான் தெரில.
ஒரு வாட்டி இவர் சாந்தனை கூட்டின்னு வந்தார் பதினோரு மணிக்கு. இந்த பிரியாணி எல்லாமே வரலாமா ஒரு நாள்?
ம்
பதினோரு மணிக்கு வரணும்.
வீட்டிலேருந்து அழகாக ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்பி வந்துடணும்.
ம் கேஸ் மினிஸ்டர் வர்றதுனால இங்கே ப்ரெஸ் எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க பேனர் வச்சுருக்குறான். அதான் அத்தோலே ramdas athawale central minister. இதுதான் வந்து அண்ணன் இருந்த வீடு. அவர் லாஸ்ட்டாக டெத் ஆகும்போது இந்த வீட்டிலேருந்து தான் போயிருக்கிறாரு. இங்கே ஏதாவது திரும்ப இஷ்யூ ஆக போகுதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து போலீஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இது உள்ள வந்து யாருமே அன்னெசரியாக போகிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஃபுல் செக்யூரிட்டியோடு தான் இருக்குது இந்த அப்பார்ட்மெண்ட்டு. கேஸ் மினிஸ்டர் வந்துட்டாங்க. இங்கே இருப்பலாம். இல்லை இல்லை போகலாம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அண்ணன் புகழ் வாழ்கவே, அண்ணன் புகழ் வாழ்கவே.
मरने वाले लोग तो अरेस्ट किए हैं, लेकिन इसके पीछे जिसका राज है वो राज खुलना चाहिए और उनको भी अरेस्ट। अब बाबा ये ये कौन है? इसके सिस्टर है। Thank you. Always his slogan was Jai Bhim. His slogan was uh, State Minister of Social Justice and Empowerment in the Government of India.
Video பார்த்துருப்பீங்க. மினிஸ்டர் வந்து அவங்க வீட்டில் அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸ் கிளம்பிட்டாங்க. நம்மளும் அங்கே போக வேண்டியது. நாலு மணிக்கு வந்து வேற ஒரு இடத்துல ஒர்க் இருக்கிறதுனால நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நம்ம என்ன பண்ணுறோம், போகிற வழியில் இப்போ வந்து எங்கே இருக்குன்னா கரெக்டாக பாடி பிரிட்ஜ் ஏறிட்டு இருக்கோம். நம்ம போகிற வழியில் எங்கேயாவது சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். கைஸ், இப்போ நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எஸ்எஸ் பிரியாணி வந்திருக்கோம். இது திருமுல்லை வாயில் S S biryani.
Okay guys, lunch முடிச்சுட்டு வந்தாச்சு. அஹ் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Good bye.